அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே வருகிற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி இந்த நாளுக்குரிய சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் உங்களை நிறைய பண்ணி ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை முப்பத்தி நான்காம் சங்கீதம் இருபத்தி ஓராம் வசனம். நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகளாவார்கள். ஆம் பிரியமானவர்களே, நீதிமானாய் இருக்கிற யாரை யார் பகைத்தாலும் அவர்கள் ஆண்டவருடைய பார்வையில குற்றவாளிகளாகிறார்கள். பல நேரங்களில் நாம் சிந்திப்பதுண்டு, ஏன் என்னை பகைக்கிறார்கள்? நான் அவர்களுக்கு நன்மைதான் செய்தேன், யாருக்கும் எந்த தீமையும் நான் செய்யவில்லை, ஆனால் என்னை பற்றி அநியாயமாக அவதூறான வார்த்தைகளை பேசுகிறார்களே, மறைவா எனக்கு கண்ணிகளை வைக்கிறார்களே, என்னை பார்க்க வரும்பொழுது வஞ்சகமாய் பேசுகிறார்களே, எனக்கு விரோதமாய் பொய்யான குற்றச்சாட்டுகளை மறைவாக அறிவிக்கிறார்களே என்று சொல்லி உள்ளத்தில் கலங்குகிறோம் அல்லவா? எனக்கு காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகளாவார்கள். ஆகினால் நீங்கள் நீதிமான் என்று நீங்கள் யோசித்திருக்கிறீர்கள் அல்லவா? அல்லது நீதிமானாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? நிச்சயம் உங்களுக்கு எதிரான இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும்போது, அவதூறான காரியங்கள், வீண் பழிகள் வரும்பொழுது அமைதலாயிருங்கள். தேவன் பார்த்து கொள்ளுவார். தேவன் நிச்சயமாய் அநியாயமாய் பகைக்கிறவர்களுக்கு வேண்டிய விதத்தில் அவர்களுக்கு அவருடைய தவறை உணர்த்துவார். ஆகினால் இந்த வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகளாவார்கள். நீங்கள் குற்றப்படுத்த வேண்டாம், அவர்கள் தேவனுடைய பார்வையிலே குற்றவாளிகளாவார்கள். நீங்கள் அவர்களோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். நீங்கள் உண்மை உள்ளவர்கள், உத்தமமானவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு உங்களை வெளிப்படுத்தவும் அவசியமில்லை. உங்கள் புத்தகம் தேவனுக்கு நேராக விரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். மற்றவர்கள் பேசினால் என்ன? அநியாயமாய் குற்றம் சாட்டினால் என்ன? பொய்யான அவதூறான வார்த்தைகளை சொன்னால் என்ன? நீங்கள் நீதிமான் அல்லவா? நீதிமானை கர்த்தர் உயர்த்துவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள் பிரியமானவர்களே. மோசேக்கு விரோதமாக அநியாயமாய் தேவையில்லாமல் ஆரோனும் மிரியாமும் அவனுடைய சொந்த சகோதரனும் சகோதரியும் பேசினார்களாம். ஆண்டவர் அதை கேட்டு அவர்கள் இருவரையுமே குற்றவாளிகளாக பார்த்தார். மிரியாமை தண்டிக்கவும் செய்தார். அன்பானவர்களே, மோசே அவர்களோடு வாக்குவாதம் செய்யவில்லை, அமைதலாயிருந்தான். ஈசாக்கை பகைத்தவர்கள் ஒரு நாள் அவனிடத்தில் வந்து, நீர் தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க என்பதை அறிந்து கொண்டிருக்கிறோம், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று அவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டார்களாம். பார்த்தீர்களா? நீதிமானை பகைக்கிறவர்கள்தான் நீதிமானோடு மறுபடியும் வந்து உடன்படிக்கை செய்வார்கள். ஆகினாலே ஒரு நீதிமான் யார் தெரியுமா? தன்னை பகைக்கிறவர்களை கூட நேசிக்கிறவனாகவும் பகைக்கிறவர்களோடு வீண் வாக்குவாதம் செய்யாமல் அமைதலாய் இருக்கிறவனே நீதிமான். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் அநியாய குற்றச்சாட்டுகள் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? சில பேருடைய வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தி இருக்கிறதா? அமைதலாயிருங்கள். நீங்கள் நீதிமான்கள் அல்லவா? உங்களுக்காய் யுத்தம் பண்ண ஒருவர் உண்டு, உங்களுக்காய் பரிந்து பேச ஒருவர் உண்டு, உங்களுக்காய் ஜெயக்கொடி ஏற்றுவதற்கு ஒருவர் உண்டு. நம்பிக்கையோடு இருங்கள். தேவன் உங்களோடு தான் இருக்கிறார். நீங்கள் உங்கள் காரியங்களை எல்லாம் தேவனுக்கு தெரிவித்து விடுங்கள், அவர் பார்த்து கொள்ளுவார். நீதிமானை பகைக்கிற ஒருவரோடும் நீங்கள் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். உங்களுக்கு எதிராக எழும்புகிற யாரோடும் நீங்கள் சண்டையிடவும் வேண்டாம். உங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கப் போகிற உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள், அவர் பார்த்து கொள்ளுவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகளாவார்கள் என்று சொல்லி நாங்கள் நீதிமானை பகைக்கவும் கூடாது, எங்களை பகைக்கிறவர்களோடு வாக்குவாதம் பண்ணக்கூடாது என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் நீதிமானுக்குரிய ஜீவியத்தை ஜீவித்து உம்மாலே நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதிமானை பகைக்கிறவர்கள் மாத்திரம் குற்றவாளிகள் ஆவார்கள் என்பதை அறிந்து நீங்கள் பகையாதிருங்கள். ஆமேன்.